அந்த நேஷனல் கேன்சர் டேயை ஒட்டி வந்த விவரத்தில் பார்த்தா ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கிளாண்ட் கேன்சர் சற்று கூடியிருக்கிறது, பெரிய அளவில் கூடியிருக்கு. ஒரு காலத்தில் மேற்கத்திய உலகத்தில் மட்டும்தான் வரும்னு சொன்ன விஷயம் இன்னைக்கு இந்தியாவில் மேல் ப்ராஸ்டேட் கேன்சர் கூடியிருக்கு. அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்கு மேலே ஒரு மூணு தடவை நாலு தடவை இரவில் யூரின் போகிறாங்க. யூரின் போயிட்டு வந்தால் அது மட்டும் இல்லாமல் பகல் நேரத்தில் எங்கே வெளியே கிளம்புனாலும் சிறுநீர் வருது, சிறுநீர் வருது, போய் சிறுநீர் கழிச்சிட்டு போகணும். போகிற இடத்துல வண்டியில் போகும்போது எங்கேயாவது இறங்கி பாத்ரூம் போக முடியுமா? போகிற இடத்துல வந்து சிறுநீர் கழிப்பதற்கான இடம் இருக்கிறதா என்று யோசிக்க ஆரம்பிக்கிற ஒரு தன்மை இன்றைய இளைஞர்கிட்ட கூடிக்கொண்டே இருக்கிறது. இதுக்கு ரொம்ப அடிப்படையான காரணம் சொல்றதுல ஒன்று என்னன்னா, இளம் வயதில் சிறுநீரை அடக்கி வைத்திருத்தல் மிக மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அப்போ ஒரு சிறுநீர் வருது அப்படிங்கிற உந்துதல் வரும்போது சிறுநீரை கழிக்க தவறுபவர்களுக்கு இது மாதிரியான சிக்கல், ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் மட்டும் இல்லை, சிறுநீரக பாதையில் வரக்கூடிய சிறு சிறு தொற்றுக்கள், அதில் வரக்கூடிய சுருக்கம், இது எல்லாம் இந்த சிறுநீரை அடக்கக்கூடிய ஆண்களுக்கு எப்படி ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அதிகமாக இருக்கோ, பெண்களுக்கு என்ன சிக்கல் வருகிறது என்றால் முதுமையில் சிறுநீரை அடக்க முடியாத தன்மை, இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் வாங்க, வந்தால் உடனே போயிடணும், யூரின்க்கு வரணுங்கிற சிந்தனை வந்து பாத்ரூம் வரைக்கும் போக முடியாமல் உடனடியாக சிறுநீர் பெய்து விடக்கூடிய ஒரு தன்மை பெண்களுக்கு இன்னைக்கு அதிகமாயிட்டே இருக்கு. யூரினரி அடல்ட் டயப்பர் அப்படின்னு சொல்லி அந்த இரவு நேரத்தில் குழந்தைகளை எப்படி டயப்பர் போட்டு படுக்க வைக்கிறோமோ அது மாதிரி முதுமையில் பெண்களுக்கு மிக அதிக அளவில் இந்த இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் வருகிறது என்பதை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப அடிப்படையான ஒரு சின்ன விஷயத்தை சிறு வயதிலிருந்து நம்ம தவிர்க்கிற ஒருதுனால ஒரு பிரச்சனை இப்படி போகுது. இன்னொரு பிரச்சனை, இந்த சிறுநீர் கழிப்பது சரியா இல்லைங்கிறப்ப இரவில் அடிக்கடி யூரின் போகிற தன்மை வரும்போது உறக்கம் கெடுகிறது. இந்த உறக்கம் சரியாக இல்லை, ஒரு ஏழு மணி நேரம் ஏழரை மணி நேரம் உறக்கம் இல்லாதவர்களுக்கு இரண்டு பெரிய சிக்கல்கள் வருவதற்கான சாத்தியம் இருக்குங்கிறான். முதல் விஷயம் என்னன்னா, சர்க்கரை கட்டுப்பாடு இருக்காது நண்பர்களே. நான் சர்க்கரைக்கு நல்லா மாத்திரை எடுக்கிறேன், நல்ல உணவு கட்டுப்பாடு எடுக்கிறேன், காலையிலிருந்து உடல் பயிற்சி செய்கிறேன், ஆனாலும் என்னுடைய ஹெச்பிஏஒன்சி ஒரு எட்டுக்கு குறைய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டால் மருத்துவர்களாகிய நாங்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நல்லா தூங்குறீங்களா? ஒரு ஏழு மணி நேரம் தூக்கம் இருக்குதா? இல்லை என்றால் அந்த சிறுநீரக கட்டுப்பாடு வந்து அந்த சர்க்கரை கட்டுப்பாடு சரியாக இருக்காது.
ஏன்னா முழித்திருக்கும் போது இரவில் சரியாக தூக்கம் இருக்கும்போது உடல் அலர்ட்டாக இருக்கும். உடல் அலர்ட்டாக இருக்கும்போது சீரம் கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இயல்பாக ரத்தத்தில் சுரக்கக்கூடிய காலையில் அதிகாலை வேளையில் நம்ம எழுப்பி விடுறதுக்கெல்லாம் அந்த சீரம் கார்டிசால் சுரப்பு கொஞ்சம் கூட இருக்கிறதுனால தான் வரும். அந்த கார்டிசால் கூட இருப்பது அடிக்கடி நிகழும்போது அதிகாலை சர்க்கரை அளவு கூடிக்கிட்டே இருக்கும். டான் சிண்ட்ரோம் என்று நவீன மருத்துவம் சொல்லுது. சார் மற்ற நேரம்லாம் கட்டுப்பாடாக இருக்குது, காலையில் போய் சர்க்கரை டெஸ்ட் பண்ணால் மட்டும் நூற்றி ஐம்பது காட்டுது சார். பகல்ல எல்லாம் பரவாயில்ல, ஆனால் காலையில் அதிகாலையில் கூடுதுன்னா இரவில் ஒரு ஆழ்ந்த தூக்கம் இல்லை என்று பொருள். அப்போ தூக்கம் வருது அப்படின்னா நம்ம இரவில் ஒரு ஏழு மணி நேரம் ஏழரை மணி நேரம் நல்ல ஆழ்ந்த தூக்கம் மிக மிக அவசியமான விஷயம். இன்னொரு கூடக்கூடிய இன்னொரு முக்கியமான நோய் என்ன அப்படின்னா இரத்த கொதிப்பு. கட்டுப்பாடு இல்லாத இரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கும் தூக்கம் வர்றதில்லை. தூக்கம் சரியா இல்லைன்னா இரத்த கொதிப்பு கட்டுப்பாடாக இருக்கிறதில்லை. ரெண்டுமே முக்கியம். நமக்கு சரியா பிபி கண்ட்ரோல் இல்லை, எப்போ பார்த்தாலும் நூற்றி அறுபது நூற்றி பத்து இருக்குது, நூற்றி ஐம்பது தொண்ணூறுக்கு மேலேயே இருக்குன்னா இரவில் ஆழ்ந்த தூக்கம் வராது. ஏன்னா பெரிஃபரலாக சர்க்குலேஷன்ஸ் வந்து சரியாக இல்லாதப்ப தூக்கம் வராது. அப்புறம் தூங்காமையே இருந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய என்னதான் மாத்திரை எடுத்தாலும் இரத்த கொதிப்பு அளவு கூட இருந்துக்கிட்டே இருக்கும். சார் இருந்தால் இருந்துட்டு போகுது, நான் நல்லா தானே இருக்கிறேன், நீங்கள் என்னமோ பயமுறுத்துறீங்க, சர்க்கரை கூடிரும் ரத்த கொதிப்பு கூடிரணும். நல்லா புரிந்து கொள்ளணும். கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயும் கட்டுப்பாடு இல்லாத இரத்த கொதிப்பு தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய மரணங்களில் அறுபத்தேழு சதவீதம் அதுதான். இப்போ உதாரணமாக இந்த மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த மாவட்டத்திலெல்லாம் ஒரு நாளைக்கு மொத்தமாக எல்லாம் சேர்த்து மூணு மாவட்டங்களில் ஒரு ஆயிரம் மரணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. வயோதிகத்தில் ஒரு தௌசண்ட் டெத்து நடக்குதுன்னா அறுபத் அறுநூற்றி எழுபது மரணங்கள் இந்த மூணு வியாதிக்குள்ளே தான். சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, கொஞ்சம் புற்றுநோய்கள். இந்த மூணு நோய்களுக்குள்ளதான் நடக்குது. இந்த அத்தனைக்குமே உறக்கம் மிக மிக முக்கியமானது. நண்பர்களே, நம்ம உடம்பு சொல்லக்கூடியதை ரொம்ப கவனித்து கேட்கணும், ஆழமாக நம்ம கேட்கணும். அப்படி கேட்கணும்னா மனம் அமைதியாக இருக்கணும். பரபர பரபரன்னு இருக்கிற மனதில் அது உடல் பேசக்கூடிய ஒரு விஷயமும் நமக்கு தெரியாது. அதில் முதலில் கவனம் செலுத்த வேண்டிய இடம் உறக்கம். உறக்கத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல ஆழ்ந்த உறக்கம், நல்ல இருட்டு அறையில், கும் இருட்டு அறையில் ஆழ்ந்து தூங்கும்போது தான் நம்ம உடம்புல மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு சுரப்பு சுரக்கும். அந்த மெலட்டோனின் சுரப்பு தான் நம்ம உடல்ல மிக குறிப்பாக புற்றுநோய்கள் வருவதை தடுக்கிறதுங்கிறாங்க. எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. இப்போ இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் படிக்கிறோம், புற்றுநோய் கூடிட்டு இருக்கு, புற்றுநோய் கூடிக்கொண்டிருக்கிறது, அங்கங்கேருந்து வேற செய்தி வருது, இங்கே புற்றுநோய் கூடியிருக்கு, அங்கே கூடியிருக்கு. ரொம்ப அடிப்படையான காரணம் உறக்கமின்மை நண்பர்களே.
ஏன் இவ்வளவு நான் இந்த நேஷனல் கேன்சர் டே ஒட்டி நிறைய புள்ளி விவரங்களை பார்க்கிறேன். எல்லா இடத்துலையும் புதிய புற்றுநோயாளிகள் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்தி வருது. எனக்கு தெரிந்த மிக நெருங்கிய நண்பர் ஒரு புற்றுநோயினுடைய இங்கே தான் மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவர். அவர்கிட்ட அவர் ஒரு நாளைக்கு இருநூறு பேர் பார்க்குறார். இருநூறு நோயாளிகள் பார்க்குறீங்களே, புற்றுநோய் ஏன் இவ்வளவு கூடியிருக்கா? இல்லைன்னா இப்போ சீக்கிரமே டயக்னோசிஸ் பண்ணுறோமே, நிறைய டெஸ்ட் வந்துருச்சு, நிறைய புரிதல் இருக்குது, அதனால் நம்பர் கூடியிருக்கான்னு கேட்டால் அவர் சொல்கிறார், அது உண்மைதான், ஏழு ஏர்லி டயக்னோசிஸ் கூடியிருக்கு, அதனால் எண்ணிக்கை கூடுது. ஆனால் நிச்சயமாக அதை தாண்டி புதிய புற்றுநோயாளிகள் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள். பல காரணங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் புற்றுநோய்க்கான காரணிகளில் பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் மரபு ரீதியாக தாய் தந்தையருக்கு இருக்குது, பாட்டி தாத்தாவுக்கு இருக்குது அப்படின்னு மரபு ரீதியாக ஜெனட்டிக் ரீசன்ஸ் இருக்கிறது பதினஞ்சு பர்சன்ட் தான். மீதி எண்பத்தஞ்சு சதவீதம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், வாழ்வியலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மாசுக்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக உணவில் இருக்கக்கூடிய நச்சுக்கூறுகள் என்று கேன்சர் அவங்களுடைய ப அவங்களுடைய லான்செட் அப்படிங்கிற பத்திரிகையில் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய். ஆனால் இங்கே வந்து நேற்று மாலை இரவு வந்து நான் சென்னையிலிருந்து கிளம்புறேன். பத்து எனக்கு வந்து இந்த உழவன் எக்ஸ்பிரஸ் வந்து பத்தொம்பதுனே மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருந்தது. அதனால் பத்து மணிக்கு கிளம்பி கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம்னு நினச்சேன். ஏழு மணிக்கு எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, இல்லை சார் அது பத்தே காலுக்கு கிளம்புது, இப்போ முன்னாடியே போகிறாங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. கிளம்புறப்ப ஒரு குழந்தையும் ஒரு தாயும் வராங்க, அவசரமாக பார்க்கணும் அப்படின்னு ஒன்பது மணிக்கு மருத்துவமனையில் நிற்கிறாங்க. சின்ன குழந்தை. உண்மையிலேயே கண் கலங்கி விட்டது அவர்கள் பேசும்போது. நான் என்னோட பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற உதவி மருத்துவர்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தலையை குனிஞ்சு உட்கார்ந்தேன். என்னம்மா நடக்குது இங்கே அப்படின்னு. குட்டி குழந்தை அப்படியே ஒரு டால் மாதிரி இருக்குது பார்க்க, ஒரு நல்ல ஒரு ஒரு மிகச்சிறந்த மிக ஒரு அழகிய முகம் கொண்ட ஒரு குழந்தை, ஆறரை வயது, மரணத்தோடு போராடக்கூடிய ஒரு புற்றுநோயில் இருக்கா. அந்த அம்மா அழுது அழுது வற்றி போன குரலும் அழுது அழுது ஓய்ந்த முகத்தோட, அவர்களுக்கு அழுவதற்கு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. எங்கேயுமே மிகச்சிறந்த மருத்துவர்களை எல்லாம் சந்திச்சிருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க, ஏன் சார் ஏன் வந்துச்சு என் பாப்பாவுக்கு, ஏன் இந்த நோய்? உங்கள்கிட்டயாவது ஏதாவது ஆன்சர் இருக்கா, ஏதாவது மருத்துவம் இருக்கா? தன்னுடைய ஒரு ஆறு ஏழு வயது குழந்தையை கண்டிப்பாக பறிகொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த குழந்தையை பார்ப்பது போல ஒரு வலி வேற எங்கேயும் இருக்காது. அந்த அளவுக்கு இந்த நோய் கூட்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கு. அவளுக்கு மூளையில் கையே வைக்க முடியாத உள்ள ஒரு இடத்துல இருக்கு.
மேற்புறமாக இருந்தால் இன்றைக்கி நிறைய கதிர்வீச்சு சிகிச்சை இருக்குது. புறப்பகுதியில் இருந்தால் அறுவை சிகிச்சையில் அந்த பகுதியை எடுத்து நல்லா காப்பாற்றிடலாம். ஆனால் பிரெயின் ஸ்டெம் என்று சொல்லக்கூடிய பான்ஸுக்கு கீழே மூச்சு, உடலினுடைய இயக்கத்தை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய நடு மைய பகுதியில் உள்ள ஒரு கட்டி இருக்கு. கையே உள்ளே விட முடியாது, போனால் என்ன நடக்கும்னு தெரியாது, கதிர்வீச்சில் நுழைய முடியாது. மருத்துவர்கள் இருக்கிற வரைக்கும் பார்க்கலாம், நாங்கள் மருந்து கொடுக்குறோம், மிக தீவிரமான மருந்துகளை கொடுத்து முயற்சிக்கிறாங்க. ஆனால் அது நலிவடைந்து கொண்டே இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் ஏதாவது இருக்கா, நீங்கள் எதையாவது வச்சு சுருக்கிட மாட்டீங்களான்னு பெரு நம்பிக்கையோடு கிளம்புறாங்க. நான் கிளம்பி கொண்டிருக்கும் போது கடைசி நான் அப்படியே உட்கார்ந்துட்டேன் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு. மனதில் அவ்வளவு வேதனையாக இருக்குது. தினம் தினம் இப்படியான நோயாளிகளை பார்க்கிறோம். அப்போ இவ்வளவு சிக்கல்கள் பெருகி கொண்டிருக்கும் போது சின்ன சின்ன விஷயங்களில் நம்மளுடைய அக்கறை மிக மிக வலுவாக இருக்க வேண்டும் நண்பர்களே. அதில் ரொம்ப தலையாயது உறக்கம்தான். நிறைய பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில், கல்லூரியில் படிக்கிற காலத்தில் பெண்களுக்கு எப்போது புற்றுநோய் வரும்னு ஒரு கேள்வி இருக்கும். பெண்களுக்கு என்ன புற்றுநோய் வரும், அதிகம் வரக்கூடிய புற்றுநோய்கள் எப்போது வரும்னு கேட்டால் மார்பக புற்றுநோய் மிகவும் அதிகமாக வரக்கூடிய புற்றுநோய். யாருக்கு, எந்த பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் வரும்னு கேட்டால் நேரடி பதில் என்ன அப்படின்னா, பால் ஊட்டாத, தாய்மை பேறு கிடைக்காத, இல்லைன்னா திருமணம் செய்து கொள்ளாத மகளிரில் அவர்களுடைய முதுமையில் அவர்களுடைய மரபில் அந்த புற்றுநோய்க்கான காரணி இருந்தால் அவங்களுக்கு வரலாம் அப்படின்னு படித்தோம். Nuns and non lactating mothers மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம். ரெண்டே வரி தான், nuns and non lactating mothers, திருமணம் செய்யாதவங்க இல்லைன்னா பாலூட்டுவதற்கான வாய்ப்பற்று போன பெண்களினுடைய முதுமையில் வரலான்னு. முந்தானத்து அதே நேஷ்னல் கேன்சர் டேயுடைய டேட்டாவில் இருபத்தெட்டு சதவீத புற்றுநோய் பெண்களுக்கு தான் வருது, மார்பக புற்றுநோயில் தான். செர்விக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கருப்பையினுடைய கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய் முதல்ல ரொம்ப அதிகம் இருந்துச்சு, இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து நிறைய மகப்பேறுகள் இருந்துச்சு, நிறைய கருச்சிதைவுகள் இருந்தது, அதனால் அது ரொம்ப அதிகம் இருந்துச்சு, அது ஓரளவு கட்டுப்படுத்தியிருக்கு. ஆனால் அதிக அளவில் என்ன இருக்கிறது, மார்பக புற்றுநோய். சரி, கூடியிருக்கு. யாருக்கு வந்திருக்கு? பால் ஊட்டாதவங்களுக்கு வந்திருக்கா, இல்லைன்னா திருமணம் செய்யாமல் பாட்டு பால் ஊட்டுவதற்கான வாய்ப்பில்லாத மகளிருக்கு வந்திருக்கான்னு பார்த்தா இல்லை. முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயதில் இருக்கக்கூடிய பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் வேதனைப்படுத்துகிறது. என்ன நடக்குது இங்க? எவ்வளவோ வளர்ந்து வருகிறோம், உலகத்தினுடைய மிக முக்கிய நாடுகளில் ஒன்றா இந்தியா போயிட்டு இருக்கு, உண்மைதான். வளர்ச்சியினுடைய உச்சத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் உடல் ரீதியாக நிறைய இழந்துட்டு வரோம். நிறைய இளைஞர்களுக்கு நோய் கூட்டங்கள் கூடிக்கொண்டே வருகிறது நண்பர்களே. இதே மாதிரி ஒரு அதற்கு முந்தைய நாள், நேற்று அந்த குழந்தை சொன்னா இல்லையா, மூணு நாளைக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு திரும்ப ஒரு மருத்துவமனையில் இருக்கேன். அங்கே ஒரு செய்தி, அதாவது நோய் அப்படிங்கிறது நேரடியாக மருத்துவனுக்கும் நோயாளிக்கும் உள்ள தட்டையான பாலமாக நினைக்கக்கூடாது. இல்லைன்னா உடலில் வெறும் வலியை கொடுக்கும், ஒரு சிகிச்சையை எடுக்கிற வரைக்கும் வலி கொடுத்துட்டு போயிடும்னு இருந்துடக்கூடாது. அன்றைக்கு சேலத்தில் கேள்வியுற்ற அந்த ஒரு நோயாளியை பார்த்தப்ப ஒரு பெண்ணை கூட்டு வந்திருக்காங்க. இருபத்தி மூணு வயசு, கல்லூரி முடித்து ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் ஆகுது. அந்த பெண் கல்லூரி முடித்த ஓராண்டில் திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க. இருபத்தி ஓராவது வயதில் அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிருக்கு. திருமணமான இரண்டாவது மாதத்தில் அந்த பெண்ணுடைய மார்பகத்தில் ஒரு வலி இருந்திருக்கு, கொஞ்சம் வீங்கி இருந்த தன்மை இருந்திருக்கு. போய் மருத்துவர்கிட்ட பார்த்தா வரிசையாக ஒரு ஒரு டெஸ்ட்டு, எஃப்என்ஐசி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரூகட் பயாப்சி, அதுக்கப்புறம் ஐஹெச்சின்னு சொல்லக்கூடிய இம்யூனோ ஹிஸ்டோகெமிஸ்ட்ரி எல்லாம் பார்த்தா அந்த பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய். நல்ல வேளையாக ஆரம்பத்திலே பார்த்ததுனால மிகச்சிறிய அளவில் கட்டியிருக்கு. அழகாக அறுவை சிகிச்சை பண்ணி கீமோ சிகிச்சையெல்லாம் முடிச்சு அந்த பெண் மிகச்சரியாக ஆயிட்டா. பிரச்சனை என்ன தெரியுமா? திருமணமான ரெண்டாவது மாதத்தில் இது வந்திருக்கு. குடும்பத்தில் பிரச்சனை. அவர்கள் வீட்டில், பையன் வீட்டில் வந்து நீ முன்னாடியே இந்த நோயெல்லாம் தெரிஞ்சு மறைச்சி கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு அந்த பெண்ணை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி துன்புறுத்தி வைத்திருக்கிறார்கள். என்கிட்ட வந்து அப்படியே அழுதுகிட்டு அந்த மொத்த குடும்பம் வந்திருக்கு. என்கிட்ட வந்தது எதுக்குன்னா, மீண்டும் இது வந்துடக்கூடாது, வேற எங்கேயும் வந்துடக்கூடாது, மருந்து இருக்கான்னு சொல்லும்போது இந்த கதையும் சொன்னார்கள். நான் சொன்ன தூக்கி ஒளிங்க, அந்த குடும்பமே வேண்டாம். அப்படி உன்னை அவமானம், உன்னை வந்து ஒரு வேதனையில் நிற்கும் போது உன் கூட இருக்காத கணவன் என்றைக்கும் அவன் மனுஷனே கிடையாது, அவன் கூட போய் இருக்கணும்னு நினைக்க வேண்டியதில்லை. தூக்கி எறிமா, நீ வேறு ஒரு திருமணம் செய்து மிகச்சிறப்பாக வரலாம். இந்த நோய் முழுசா உன் உடம்புல இருந்து போயாச்சு, மனதில் எந்த நோயும் வைத்துக் கொள்ளாத, மனசுக்குள்ள ஒரு தாழ்வு, நான் எதுவோ இழந்துட்டேன்னு எந்த நினப்பும் வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சேன். எதற்கு இந்த கருத்தை சொல்கிறேன் என்றால், இந்த சமூகத்தில் இப்படியான நோய் கூட்டமும் இருக்கு. ஒரு திருமணமான பெண்ணுக்கு கூட நின்று தட்டி கொடுத்து இருக்க வேண்டிய கணவன் இப்படி தூக்கி எறியக்கூடிய ஒரு மனநிலை உள்ள சமூகத்தில் தான் நாம் இருக்கிறோம். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்தெந்த சூழலையும் இந்த நோய் கூட்டங்கள் வந்துவிடக்கூடாது என்றால் உடலின் மொழியை சற்று உன்னிப்பாக கவனியுங்கள். ஒரு சோர்வு இருக்கு, ஒரு உடல் ரொம்ப சோர்வா இருக்கு, களைப்பா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சரியா போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு ஓடக்கூடாது. உடல் சோர்வை சொல்லும், நம்மக்கிட்ட பல வகையில் சொல்லும். எங்கேயாவது கொஞ்சம் உட்கார்ந்துக்கணும், எங்கேயாவது கொஞ்சம் ஆயாசமாக இருக்குது, கொஞ்சம் சாய்ந்து கொள்ள வேண்டும், இரண்டு நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் அப்படின்னு உடல் உங்களிடம் பேசினா அந்த மொழியை விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் பல மிகப்பெரிய நோய்கள் சோர்வு ஒன்றைத்தான் முதல்ல சொல்லும். ஒரு சாதாரண இரத்த சோகை, அனீமியா, இன்றைக்கு தமிழகத்தில், இன்றைக்கி நம்ம நாட்டு முழுக்கவே எவ்வளோ வளர்ந்துருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கும் நாற்பது சதவீதம் இங்கே இருக்க பெண்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க. உறுதியாக சொல்ல முடியும், இங்கே இருக்கிறதுல ஐம்பது சதவீத பெண்களுக்கு இரத்த சோகை இருக்கும். டெஸ்டெல்லாம் பண்ணலை, என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா புள்ளி விவரம் அப்படி தான் சொல்லுது. நாற்பது சதவீதம் பெண்கள் இரத்த சோகையில் இருக்காங்க. இரத்த சோகைன்னு என்ன பண்ணிட போகுது, என்ன செஞ்சிட போகுதுன்னு தோணும். லைட்டாக டயர்டாக இருக்குமா, ஒன்றும் இல்லையே அப்படின்னு தோணும். நல்லா புரிந்து கொள்ளணும். நாம் சுவாசிக்கிற காற்றை, நம்ம ஆக்சிஜனை நம்ம உடம்பு முழுக்க எடுத்து செல்வது ஹீம். அந்த இரும்பு சத்து தான் நுரையீரலை நம்ம சுவாசிக்கும் போது பிராணவாயுவை எடுத்து உடம்போட எல்லா உறுப்புகளும் கொண்டு போகுது. அது பாதி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ சஃபிஷியண்ட்டாக இருக்குமா? போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் நம்ம உடம்புக்குள்ளே போகாது. அப்போ உடலில் உள்ள எல்லா விலங்குகளும் எல்லா செல்களும் சோர்வோடு இருக்கும். அந்த சோர்வில் பல்வேறு அந்த இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய உடல் அழற்சி ஏற்படும். கட்டுக்கடங்காத உடல் அழற்சியில் தான் புற்றுநோய்கள் வரைக்கும் துவங்குது. ரொம்ப சாதாரணமாக அனிமியா தானே நினைப்போம், அது வேறு ஏதாவது பெரிய நோயை கொண்டு வந்து விடும். எங்களுடைய மருத்துவமனையில் நிறைய நேரம் உன்னிப்பாக கவனிக்கிறேன். நல்ல வேலை செய்து கொண்டிருப்பவருக்கு திடீரென புற்றுநோயின்னு வரும்போது நான் திரும்ப திரும்ப கேட்பேன், உங்களுக்கு எதுவும் சிம்டம் இல்லையா, ஏன் இப்படி திடீர்னு? ஒரு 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 அறுபது வயதான ஒரு அப்போ தான் ரிட்டையர்டாக இருக்கார். ரிட்டையர்டாகி மூணு மாதம் என்னமா இருக்கு. ஒரு மேலெல்லாம் வலி, உடம்பு சோர்வு, அப்படி இப்படின்னு களைப்பு களைப்புன்னு இருக்கிறாங்க. அவருக்கு நிறைய சளி. அவர் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்க காலத்தில் நிறைய புகை பிடித்திருக்கிறார். புகை, சளி, இருமல் என்று எங்கிட்ட நோயாளியாக வராங்க. அதை நான் கேட்டுக்கிட்டே நோய் எனக்கு மனசில் வந்து அவருக்கு நுரையீரலில் சிஓபிடின்னு சொல்லக்கூடிய ஒரு chronic obstructive pulmonary disease diagnose பண்ணி அந்த சளிக்கான வைத்தியத்துக்கு மருந்து கொடுத்துட்டு பதினஞ்சு இருபது நாள் பார்க்குறேன், குறையலை. என்னுடைய மூத்த மருத்துவர் நுரையீரல் மருத்துவர் அவருக்கு அனுப்பிச்சு ஏதாவது தானே அவரும் பார்த்துட்டு இது கொஞ்சம் லாங் டேர்மாக சரியாகக்கூடாது, எதுக்கும் டிபிலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும்னு அவர் டிபிலாம் பார்க்குறாரு. ஏன்னா புகைச்சிருக்காரு அதனால் இருக்கான்னு பார்க்குறாரு. அதுவும் ஒன்றுமே எவிடன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. திடீரென முதுகில் வலி முதுகில் வலின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நான்லாம் இது வயசானா அப்படி அவர் அழைச்சிருக்காரு. நிறைய ஊர்தி ஓட்டுநராக பணியாற்றியவர், ரொம்ப நேரம் வண்டி ஓட்டியிருப்பார், உட்கார்ந்துருப்பார், அதில் ஏற்படக்கூடிய முதுகு அழற்சி என்று சொன்னோம். அந்த மூத்த மருத்துவர் வந்து எதுக்கும் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம்னு எடுத்து பார்த்தா டி லெவன் டார்சல் வெற்றிபுராவுடைய லெவன்த்து வெற்றிபுரா உடஞ்சிருக்கு. ஒரு இதுவும் தெரியாமல் அடி வாங்காமல் முதுகுத்தண்டினுடைய எலும்பு உடைந்திருக்கிறது. வெட்ஜ் கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். உடைஞ்சிருக்குன்னு அவருக்கு சந்தேகம். அவர் எனக்கு கூப்பிட்டு ஃபோனில் கூப்பிட்றாரு, டாக்டர் நீங்கள் அனுப்பிச்சவருக்கு வந்து வெட்ஜ் ஃப்ராக்சர் இருக்குது, நான் பார்த்தேன், சும்மா தற்செயலாக பார்த்தேன் wedge fracture, I am doubting some other disease அப்படின்னாரு. என்ன சார் மயலோமாவாக இருக்குமான்னு டவுட் பண்ணுறீங்களான்னு? ஆமாப்பா கரெக்டாக பிடிச்சிட்டு அதாக தான் இருக்கும், டவுட்டாக இருக்குன்னு மடமடன்னாரு. உடனே ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அனுப்புகிறோம். அங்கே உள்ள மூத்த மருத்துவர்கள், சென்னையில் உள்ள மருத்துவர் பார்க்குறோம். மடமடன்னு எல்லா ஆய்வும் செய்து பார்த்தால் கடைசியில் அவருக்கு ஒரு புற்றுநோய், மயலோமா, மல்டிபிள் மயலோமான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். ஆடி போய்விட்டது மொத்த குடும்பம். இப்போ தான் ரிட்டையர்ட் ஆகி இப்போ தான் நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறப்ப இன்னும் ஓராண்டுக்கு அவருக்கு சிகிச்சை வேணும்.
எங்கேயோ சளி, எங்கேயோ இருமல், அவருடைய புகை காரணமாக இருந்திருக்கலாம், தெரியாது. இருபது வருஷம் கழித்து இந்த நோய் வந்திருக்கலாம். என்ன ஒன்று சொல்ல வரேன்னா, தொடர்ந்து ஒரு வருடமாக சோர்வு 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 என்று சொல்லியிருக்கார் அவர். டயர்டாக இருக்குது, டயர்டாக இருக்குது. ஆனால் ஒரு சோதனையும் செய்யலை, மருத்துவரை பார்க்கல. அவருடைய குடும்ப சூழலும் அப்படி, பல வேலைகளில் ஓடிக்கொண்டே இருக்கிறவர். கடைசியில் பார்த்தா மல்டிபிள் மைலோமால வந்து நிற்குது. களைப்பாக இருக்குது, சோர்வாக இருக்குது, உடல் அயற்சியாக இருக்குன்னா உங்களுடைய குடும்ப மருத்துவரை போய் பாருங்கள். நமக்கெல்லாம் ஒரு குடும்ப மருத்துவர் வேணும். குடும்ப மருத்துவர்னு ஒருத்தரே தொலைச்சிட்டோம். எல்லாருக்குள்ளேயும் கூகுள் மருத்துவர் தான் இருக்காங்க. ஏதாவது ஆச்சுன்னா டக்குன்னு போட்டு கூகுள் எப்படி போட்டிருக்கானே, வாட்ஸ்அப்பில் இதை எழுதியிருக்கானே, வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க சார், இதை எடுத்து இதை அரைச்சி இதை கஷாயம் போட்டு குடித்தா சரியாக போயிடும், இதை அரைச்சி இதை சாப்பிட்டா சரியாக போயிடும், அப்படி தான் நினைக்கிறோம். இல்லைன்னா கூகுளில் சிம்டம் போடுறோம், ஃபெட்டிக் டயர்ட்னஸ் அப்படின்னு போட்டால் அது ஒன்று சொல்லும், அதை எடுத்து போட்டுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் எல்லார் வீட்டிலையும் ஒரு குடும்ப மருத்துவர் இருப்பார். எனக்கு ஞாபகம் இருக்குது, சிறு பிள்ளையிலேருந்து எனக்கு வந்து எங்கள் வீட்டில் தெருவுடைய ஓரத்தில் ஜேசுதாஸ் அப்படின்னு ஒரு டாக்டர் உண்டு, அலோபதி டாக்டர். அவர் தான் குடும்ப மருத்துவர். குடும்பமே எங்கள் வீட்டில் எப்போ போனாலும், எப்பாவது போனால் அவர் போனோடனே என் ரேங்க்குன்னு போட்டு கேட்பார், என்ன வாங்கின மார்க்கு, என்ன படித்த, தங்கச்சி எப்படி இருக்கா, உன் மாமா கல்யாணம் ஆச்சு, அவர் என்ன ஒரு குழந்தை பிறந்துருச்சா, இப்படிலாம் கேட்பார். அப்படி ஒரு மருத்துவர். பழைய தமிழ் படங்கள்லாம் பார்த்தா சிவாஜி கணேசனுக்கு வந்து பாலாஜி அப்படின்னு ஒரு நடிகர் வந்து குடும்ப மருத்துவராக இருப்பார். ரெண்டு பேரும் ஒன்றா சுற்றுவாங்க, ஒன்றா சைட் அடிப்பாங்க. அப்புறம் அவருக்கு நெஞ்சு வலி வந்து பிறந்து அவர் பார்த்துப்பார் டக்குன்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம தொலைச்சிட்டோம். அப்படியான குடும்ப மருத்துவர்களை நாம் தான் தேடி பிடிக்கணும். நம்ம தெரு மூலையில் இருக்கக்கூடிய, நமக்கு பரிச்சயமாக இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய, அவர் எந்த மருத்துவராகவும் இருக்கலாம், அவர் சித்த மருத்துவரோ, நவீன மருத்துவரோ, ஆயுர்வேத மருத்துவரோ, ஆனால் நம் குடும்பத்தை அறிந்த ஒருத்தர் நமக்கான குடும்ப மருத்துவராக இருக்கணும். அவர் சொல்லுவார், கொஞ்ச நாளாகவே நீ சரியில்லடா, ஆறு மாசமா உன்னைய பார்க்குற, நீ ஆள் மெலிஞ்சிட்டே போற. அவரால் தான் கணிக்க முடியும். நீங்கள் போய் டக்குன்னு உடம்பு சரியில்லையா, நான் சென்னையில் போய் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையில் டோக்கன் போட்டு அவர் அஞ்சே நிமிஷம் உங்களை பார்ப்பார். அவரால் என்ன சொல்ல முடியும்? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ, அந்த நேரத்தில் என்ன மருத்துவ ஆவணங்கள் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஆனால் குடும்ப மருத்துவர் பிக்கப் பண்ணிடுவார். அவர் அனுப்புவார் வெளியே, எப்பா உனக்கு இதெல்லாம் இருக்குது, இதை நான் சரி பண்ண முடியாது, நீ போய் அவரை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லும்போது அது சரியான விஷயமாக இருக்கும். நண்பர்களே, ஒரு சின்ன சோர்வு, சின்ன உறக்கம் என்று நாம் விட்டுவிடக்கூடாது.